எனது மகள் உயிரை மாய்த்து கொண்டாள். தாயார் கண்ணீர் மல்க தெரிவிப்பு.
என் மகள் இன்னைக்கு உயிரோட இல்லை. அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்துல அவளுக்கு கிடைக்கல. அவ இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவ இந்த முடிவுக்கு வந்தா. அவளுக்கு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவ வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. தான் அவளோட கனவுகளோட இருந்த ஸ்கூல்ல தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையில இருந்து மாத்துனதுக்கு அவ ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமான உங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவ அதுல ரொம்ப கவலையா இருந்தா. தனக்கு இந்த கொடுமையை செய்தவரை விட அவ போற இடமெல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்திலிருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அதால பாடசாலைக்கு தன்னை புட்டிய பாடசாலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுவா. நம்மளால நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனா நமக்காக யாரும் பேசல, என் பிள்ளைக்காக யாருமே பேசல. அவட இந்த மரணம் வந்து இன்னொரு எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா அவன் என்கிட்ட சொன்னது அதுதான், அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது. அதே தான் எனக்கு அவ சொன்ன ஆரம்பத்துல இருந்தே அதைத்தான் சொன்னா, அம்மா எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காம இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு. நான் அதைத்தான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்றேன். ஏன்னா இன்னொரு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும் இன்றைக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது, எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சு மௌனமா இருக்கிறோம். அப்படி நாங்க அதை வெளிக்காட்டாதனால, நாங்க இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகாதனால தான் என் புள்ள வந்து உயிரை மாய்த்துக்கிட்டா. நாங்க அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்க செய்யலன்ட்டு நாங்க நினைக்கிறோம். அவளை தனிமைப்படுத்திட்டோம். இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க, அவளை ஒதுக்கிட்டாங்க. அவ இல்லாட்டி படிப்புல கூட ஆசையா கிளாஸுக்கு போன புள்ளதான் கிளாஸ்ல வச்சு அவளை எல்லாரும் முன்னுக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதால தான் அவ இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா. அதனால அவட மரணம் வந்து ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கக்கூடாது. அவளோட மரணம் முற்றுப்புள்ளியா இருக்கக்கூடாது. அதுக்கான இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எனக்கு அது மட்டும் தான் வேணும்.